Shiva ayale சீரியலில் வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜமுனாவை கண்ணா அப்னான்னு நம்ம பத்மா வந்து திட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரித்திகா வந்து நம்ம அயலியை மாட்டி விட்றாங்க. அம்மா இங்கே என்ன தெரியுமா விஷயம் நடந்திருக்கு, பத்மா பாட்டி என்ன அடிச்சிட்டாங்க. ஏன் பொண்ணு அடிச்சிட்டாளா? அப்படி என்ன நீ தப்பு பண்ண? நான் தப்பு பண்ணலம்மா, நியாயத்தை கேட்டேன். இவ புடவையை வந்து மறைச்சி மறைச்சி எடுத்துகிட்டு வந்தாமா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன ஏதுன்னு கேட்டால் சிவா கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைம்மா, இதை கேட்டதுக்கு தான் பத்மா பாட்டி என்ன அடிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? உங்கள் பேத்தியை உங்களுக்கு ஒழுங்காக வளர்க்க தெரியல. ஜமுனா பார்த்து பேசுன்னு பத்மா வந்து கத்துறாங்க. நான் அப்படி என்ன தப்பாக சொல்லிட்டேன்? புடவை வந்து வாங்கிட்டு வந்திருக்கா, கேட்டால் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கா. இதெல்லாம் சரி வரலை. இப்போன்னு பார்த்து தான் மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் என் பொண்ணுக்கு ரித்திகாக்கும் அம்முக்கும் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்கிறீங்க. அதனால தான் நானும் பல்ல கடிச்சிட்டு என் மனசை உங்களுக்காக மாற்றினா இவன் என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா? அம்மா அது மட்டும் இல்லைம்மா, பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஃபோட்டோலாம் வந்து சிரிச்ச முகமாக வந்து எடுத்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ஜமுனா. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க? இன்னைக்கு உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னு சொன்னனா இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த ஃபோட்டோலாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது? உங்கள் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குனீங்க. பொறுப்பான பொண்ணு, இவளை போல ஒருத்தி உண்டானு இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கா? இவளும் ஏன் பொண்ணு போல நினச்சி தானே மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தேன், இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இவளை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஜமுனா கோவப்பட்டு அடிக்கலான்னு வரப்ப கையை பிடிக்கிறாங்க. அப்படியே கீழே வந்து தள்ளுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? என் பேத்தியோட தூசி அளவு கூட நீங்களாம் வருவீங்களா? வரவே மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது என்னடி நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இவ சொல்லிட்டானா அப்படி அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாலும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். புரிஞ்சவங்க வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் தான் சொல்லுவேன். ஆனால் அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் என் பேத்திக்கு கிடையவே கிடையாது. நான் எப்பயோ வந்து கேட்டுட்டேன், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். ஆனால் பேத்தி வந்து சித்தியோட ஆசை தான் என்னோட ஆசைன்னு முன்ன அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் நீ என்றைக்குமே ரித்திகா அளவுக்கு நீ அயலியை பார்த்ததே இல்லை. உனக்கும் அவளுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. மனசு வேணும் ஜமுனா, அது உனக்கு கிடையவே கிடையாது. எப்போ அயலியை வந்து மிதிக்கலாம் தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க. பாட்டி என்னால் சண்டைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அயலி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சும்மா இரு, இவளெல்லாம் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்காதனால்தான் இந்த அளவுக்கு நிற்கிறா. பாத்தியா, ஒழுங்கா நியாயமாக குடும்பம்லாம் போயிட்டு இருந்துச்சு நல்லா. ஆனால் நீ வந்ததுலேருந்து தான் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்த. இனிமேட்டு சிவா இந்த வீட்டில் இருக்கிறனால தானே பிரச்சனையாக வருது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜமுனாவை வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அயலி.
வேணாம் சித்தி, இத்தனை நாளாக நீங்கள் என்னை பற்றி சொல்லிகிட்டு இருந்தீங்க, நான் அமைதியாக இருந்தேன். சிவாக்கு யாருமே கிடையாது, அவர் இங்கே இருக்கிறதுனால நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரே குடும்பம்னு நினச்சாரா இல்லை இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு நினச்சாரா? நினச்சிருப்பாரு நினச்சிருப்பாரு, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக வந்து பேசணுன்னே, ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு நம்ம ரித்திகாவை மொத வாட்டி எதிர்த்து நிற்கிறாங்க நம்ம அயலி. நானும் தங்கச்சியாச்சே, எதுவும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் நடந்துக்கிட்டு இருக்க, ஏன் பொண்ணை நீ கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னையா பெரிய மனுஷா அப்படின்னு ஜமுனா வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசுகிறாங்க. உன் பொண்ணு பேசுறதெல்லாம் நியாயமாக இருக்கா? கேட்ட ஏன் பொண்ணை அடிச்சிருக்காங்க, சும்மா அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்க. அயலி என்னமா நடக்குது? அப்பா என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், அவருக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் பாயாசத்தை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அவர்கிட்ட கொடுக்கலான்னு போனேன். அவர் பரிசாக எனக்கு இந்த புடவையை வந்து கொடுத்தாங்க. இதில் என்னப்பா தப்பு இருக்குது? எங்கள் ரெண்டு பேருக்குமே 6-7 வருஷமாக வந்து தெரியும் நல்லாவே ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்படி இருக்கும்போது நானும் அவரும் என்றைக்குமே ஃப்ரெண்டு தான். இவங்க தான் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நான் அவரை லவ் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா இந்த கல்யாணத்தெல்லாம் ஒன்று வேணான்னு கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கணும். இல்லாட்டி நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி உங்ககிட்ட சண்டை போட்டிருக்கணும். ரெண்டுமே பண்ணாதப்ப நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தான் இருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன்பா இப்படியெல்லாம் வந்து சித்தி என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க, இது நியாயமா? ஏய் அவள் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? யோ பெரிய மனுஷா, தேவையில்லாம வந்து பேசுகிறவளை வச்சுக்காத. எனக்கு ஆதரவாக மட்டும்தான் நீ என்றைக்கும் பேசணும். உன் பொண்ணுக்கு ஆதரவாக பேசுன அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. எல்லாம் என்ன சொல்லணும், நீங்களாம் பேச்சை கேட்டுட்டு நான் அயலிக்கு போய் ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்க்கணும்னு நினச்சேன்ல, அதனால தான் இப்படியெல்லாம் நிற்கிறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இந்த ஃபோட்டோ அவங்க பார்த்தாங்கன்னா என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போனா இந்த ஃபோட்டோவை பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேள்வி கேட்பாங்கன்னா அப்படி ஒரு சம்பந்தமே என் அயலிக்கு தேவையே இல்லை. பத்மா உனக்காக இன்னும் இந்த கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லலை, அயலிக்கு கல்யாணம் பண்ணாதான் இளையவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால தான் நான் மும்மரமாக வந்து நல்லபடியாக ஒரு இடத்த வந்து பிடிச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி இந்த விஷயத்தில் இவ மாடிக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, சிரித்து பேசுறதுன்னு எங்கேயாவது பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, அப்புறம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப அவங்க வீட்டில் ஒரு அத்தன் இருக்காங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, அண்ணி என்ன நீ உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க வீட்டில் இருக்கிற யாரும், பழையபடி நீங்கள் மாசா இல்லையோ, உங்களை பார்த்தாலே வந்து அயலி எதுவும் பேச மாட்டா, ஆனால் இப்போ இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் ஒரு காலம் வருது, பரவாயில்ல. இது எல்லாத்துக்கும் நான் என் பொண்ணுக்கு நல்லபடியாக ஒரு வரனை வந்து பார்த்து வச்சுருக்கேன். அந்த வரன் நல்லபடியாக அமையணும்னா அயலிக்கு முதல்ல கரை சேர்க்கணும், அதுக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு அவங்க மட்டும் ஜமுனா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம அயலி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, என்ன பாட்டி என்னை யாருமே ஒருத்தி மனுஷியாக கூட நினைக்க மாட்டாங்களா, இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காகவே வந்து பேசுகிறாங்களே, அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு ஏன் முன்னாடியே சொல்கிறாங்களே, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம அயலி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்ப பத்மா பாட்டி வந்து பேசுகிறாங்க. யார் எப்படி நினச்சாலும் கவலை இல்லைம்மா, நான் என்றைக்குமே உனக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா பாட்டி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.